அப்போ அதில் ரெண்டு தவறு நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். இந்த ரெண்டு தவறையும் கால்கள் வந்து கிபிலாவை முன்னோக்கி இருக்கணும், இப்படி விரிஞ்சு இப்படி வேறு சைட்டில் இருக்கக்கூடாது. கல்பும் வந்து நேரடியாக கிபிலா இருக்கணும். கிபிலா வந்து ரெண்டு வகை இருக்குது. அதுக்கு ஒன்றுக்கு சொல்லுவாங்க ஐன் கிபிலான்னு, இன்னொன்று சொல்லுவாங்க ஜிஹத்துல் கிபிலான்னு சொல்லி. ஐன் கிபிலான்னா கிபிலாவுக்கு நேராக நிற்கிறது. இன்னொரு வகை இருக்குது, கிபிலாவுடைய திசையிலிருந்து தொழுகிறது. இந்த திசையில் இருக்குன்னா இந்த திசையை பார்த்து தொழுகிறது. அது வந்து இந்த ஃபலக்கின்ற ஒரு அறிவிற்கு அது ரீதியாக இப்போ நம்மளோட பள்ளியெல்லாம் பெரும்பாலும் ஐன் கிபிலாக வச்சிருப்பாங்க. சில அறிஞர்கள் தவிர்க்க முடியலை, இல்மு இல்லை, கிபிலாவுடைய திசையில் தொழுதாலும் போதும். நாங்கள் பயணங்கள் போகிறோம், சரியாக தெரியலை, கடலில் போகிறோம், ஃப்ளைட்டில் போகிறோம், தெரியலை, கிபிலா எந்த திசையில் இருக்குன்னு தெரிஞ்சு தொழுகிறது. இப்போ ஃப்ளைட்லாம் காட்டுவான் இந்த திசையில் தான். அது ஐன் கிபிலா இல்லை, ஐன்ன்றது கரெக்டாக காட்டுறது, அது திசையை தான் காட்டும், இந்த திசையிலன்னு சொல்லி. அப்போ இது ரெண்டுமே கூடும். ஆனால் நாங்கள் முடிஞ்ச அளவு ஐன் கிபிலா, கிபிலாவுக்கு நேராக நின்று தொழுகிறதுக்கு நாங்கள் தெரிஞ்சு கொள்வோம். அப்போ இந்த மாதிரி சில பிழைகள் நம்முடைய தொழுகையில் வருது, அதை நாங்கள் தவிர்த்து கொள்வோம். அதே போல் இப்போ தொழுகைக்காக நாங்கள் வந்துட்டோம்னு சொன்னால் தக்பீர் கட்டுற தக்பீர் கட்டுறன்ற ஒரு பேச்சு இருக்கு நமக்கிட்ட. தொழுகைக்கு தக்பீர் கட்டுறாங்க. இப்போ தக்பீர் கட்டுற எதை விளங்கியிருக்கோம்னா ஒரு கையை இன்னொரு கையில் வைக்கிறது, அது மேலேயோ கீழேயோ நெஞ்சிலேயோ சைட்லேயோ அதை நான் சொல்லலை. நம்ம விளங்கியிருக்கோம் எப்படின்னா தொழுகைக்கு தக்பீர் கட்டுதல், இது ஒரு தவறான புரிதல். தொழுகைக்கு தக்பீர் என்பது அல்லாஹ் அக்பர் என்று சொல்கிறதான் தக்பீர். இப்போ தக்பீர் கட்டுதை, இதை கட்டுறதல்ல தொழுகைக்கு. அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதுதான் தொழுகைக்குள்ள வாரதற்குரிய முதலாவது ஃபர்து, முதலாவது அவசியம். சலாம் கொடுத்துட சலாம் கொடுக்கும் வரைக்கும் தொழுகைக்குள்ள வாரது அல்லாஹ் அக்பர் என்று, தொழுகையிலிருந்து வெளியே போகிறது அஸ்ஸலாமு அலைக்கும். அப்போ தொழுகைக்கு நாங்கள் முதலாவது சொன்னால் தக்பீர், தக்பீர் கட்டுறதல்ல, தக்பீர் சொல்லணும். அதனால தான் மாலிக் மதுகபுடைய பிரதான பிரசித்தி பெற்ற ஷாஃபி, ஹம்பலி, அதே மாதிரி ஹனஃபி, மாலிகி. இப்போ மாலிக் ரஹ்மவுல்லாவுடைய அந்த மதுகபில் தக்பீர் கட்ட மாட்டாங்க, சும்மா இப்போ நிற்பாங்க, அல்லாஹ் அக்பர்னு அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு நிற்பாங்க. ஏன்னா அந்த தக்பீர் கட்டுன்னு சொல்லக்கூடிய எல்லா ஹதீஸுமே பலவீனம், அந்த ஹதீஸ் எல்லாமே பலவீனம். அதனால் அவங்க இப்போ நின்றுவாங்க. அப்போ நாங்கள் முதலாவது விளங்கணும்னு சொன்னால் தக்பீர் என்பது அல்லாஹ் அக்பர் என்று சொல்வது, அல்லாஹ் அக்பர் சொல்லுவது தான் தக்பீர். இப்படி கற்றது அது தக்பீர் அல்ல. இது கையை கை மீது வைப்பது. தொழுகையுடைய நேரத்தில் எப்படியா வைக்கணுமே, அதுதான் அது காட்டுது. அப்போ இந்த தவறை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அடுத்தது தொழுகைக்காக நியத்து வைப்பது. இப்போ நம்மகிட்ட சில வாசகங்கள் இருக்குது, அது பெரும்பாலும் ஹதீஸில் வராதது. ஆனால் அந்த கருத்துக்கள் நம்மளோட தொழுகையில் வரணும். அந்த கருத்துக்கள் தொழுகையில் வரணுமே தவிர அந்த வாசகங்கள் நாம் இன்றைக்கு சொல்கிறது உசல்லி ஃபர்து லில்லாஹி மாமூமன் அப்படி ஹதீஸில் வரல. அந்த கருத்துக்கள் நம்மளோட மனசில் இருக்கணும். சரி, உம்ரா ஹஜ் இது ரெண்டுக்கும் தான் வாயால் நம்ம நிய்யத்தை சொல்லணும். லெப்பைக்க உம்ரத்தன் லெப்பைக்க ஹஜ்ஜன்னு வாயால் சொல்லணும், அது சுன்னத், அது நபியுடைய வழிமுறை. மற்ற எதுக்குமே நாங்கள் வாயால் சொல்லக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு நமக்கு வழிகாட்டலை. அப்போ ஒரு அமலுக்கு நியத்து என்பது நம்முடைய மனசில் வர்றது தான். இப்போ நான் ஒரு பள்ளிக்கு சதக்கா கொடுக்க போகிறேன், அப்போ இதுக்கு நம்ம நியத்து வைக்கோமா? இந்த பத்தாயிரம் ரூபாவை அல்லாவுக்காக தூய உள்ளத்தோடன் அல்லாவை நம்பி கொடுக்குறேன் அப்படி சொல்கிறோமா? சொல்கிறலையே, நினச்சிட்டு கொடுத்துட்டு போகிறோம். ஆனால் நம்ம நோம்புக்கும் தொழுகைக்கு மட்டும் நவைத்து சோமகதின்னு சொல்கிறோம், உசல்லி ஃபர்தல் மகரிபி அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வாசகத்தை சொல்கிறோம். இதே போல் ஒரு மனுஷனை தூக்கி விடுறோம், ஒரு தர்மம் கொடுக்கிறோம், ஒரு சதக்கா கொடுக்குறோம், எவ்வளோ அமல்கள் செய்கிறோம். அதுக்கு நம்ம நியத்து வைக்கிறோமா? அப்போ அதுக்கு அல்லாஹ் தாலா நன்மை தர மாட்டானா? தருவான். அதாவது நீயத்து என்பது உள்ளத்தில் வர்றது. அப்போ நாங்கள் பொதுவாக விலகிக் கொள்ளணும்னு சொன்னால் எந்த ஒரு அமல் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு நீயத்து வந்து மனசால் நாங்கள் நினைக்கணும், நான் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன் என்று நினைக்கணும். அது அல்லாமல் வாயினால் சொல்வது என்பது சுன்னா அல்ல. உம்ராவுக்கும் ஹஜ்ஜிக்கும் தான் நம்ம வாயினால் சொல்லணும். இதுதான் அந்த இந்த தொழுகையுடைய ஆரம்பத்துக்குள்ளே போகிறதற்கான படித்தரங்களாக இருக்கின்றது. அப்போ இந்த மாதிரியான சின்ன சின்ன தவறுகள் இருக்கின்றது. அடுத்த தவறு என்னன்னு சொன்னால், தொழுகையில் இருக்கும்போது நாங்கள் எதை யோசிக்கிறோம், இது முக்கியமான விஷயம். தொழுகையில் நம்ம இருக்கும்போது என்னத்தை பற்றி சிந்திக்கிறோம்? நம்முடைய கண்ணு ஒரு சிந்தனையை கொண்டாடுது. நம்முடைய முன்னுக்கு பின் சஃபில் இருக்கிறார்கள், முன் சஃபில் இருக்கிற டிஷர்ட்டை பற்றி யோசிப்பாங்க. முன் சஃபில் அந்த டிஷர்ட்டில் இது வாசிப்பாங்க, இந்த இது வழி எதாவது எழுத்து இருந்தால் வாசிப்பாங்க. எதை யோசிக்கிறோம் தொழுகையில்? இது முக்கியமான விஷயம். அப்போ தொழுகைக்கு அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிட்டோம்னு சொன்னால் அதுக்கு பிறகு நாங்கள் அந்த உலகத்துடைய காரியத்தை எதை நம்ம யோசிக்கக்கூடாது. யோசனை வரும். இருபத்தி நாலு மணித்தியாலும் உலகத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிற நாம இந்த அஞ்சு நிமிஷம் எப்படி யோசனை இல்லாமல் போகும்? யோசனை வரும். அதை நம்ம இல்லாமல் ஆக்கணும். அதில் முதலாவது தொழுகையில் ஓதப்படக்கூடிய குர்ஆனுடைய வசனத்துடைய பொருளை நாங்கள் விளங்கணும்.
இப்போ இஷாவுடைய, மகரிபுடைய, சுபகு இந்த தொழுகையுடைய தானே சத்தம் போட்டு ஓதுவாங்க. அப்போ இதில் குறைஞ்சபட்சம் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அர்த்தம் நமக்கு தெரியணும். அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், இந்த புகழெல்லாம் அல்லாஹ்வுக்கு விளங்கணும். ரஹ்மானுர் ரஹீம், அளவற்ற அருளாளன், நமக்கு அது விளங்கணும். மாலிக் யௌமித்தீன், மறுமை நாளுடைய அரசன், நீதியாளன் அவன்தான் மாலிக். அப்படி அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய விளக்கம், அந்த அதனுடைய பொருள் நமக்கு விளங்கணும். அடுத்த சூரத்துடைய பொருள் நமக்கு விளங்கணும். அப்போ தொழுகையில் அதை பற்றி நம்ம யோசிக்கணும். சரி, நான் குர்ஆன் ஹதீஸை படிக்கலை, எனக்கு குர்ஆன் விளக்கம் இல்லாட்டி சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய பொருளும் எனக்கு தெரியா நம்ம சொல்லக்கூடாது. அது சொல்ல, அதை நம்ம படித்து தான் ஆகணும். ஃபர்லான் அது ஒவ்வொரு தொழுகையிலும் ஓத வேண்டிய சூறா. ஒரு ஒரு நாளைக்கு பதினேழு தரம் தொழுகையில் ஓதுறோம், பதினேழு ரக்காயத்தை தொழுகிறோம். இப்போ மகரிப்பில் ரெண்டு ரத்து காதால் கேட்குறோம், இஷாவுக்கு ரெண்டு காதால் கேட்குறோம், சுபோவுக்கு ரெண்டு காதால் கேட்குறோம். அப்போ நமக்கு தெரியான்னு சொல்ல இயலாது. அப்போ முதலாவது அந்த தொழுகையில் அல்லாஹ் கட்டிட்டோம் என்றால் உலகத்துடைய எந்த சிந்தனை நமக்கு வரக்கூடாது. அந்த குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய அதோட அர்த்தத்தை நாங்கள் புரியும். இரண்டாவதாக அலமத்துல்லாஹி அஸ்ஸவஜல், அல்லாஹ்வுடைய மகத்துவத்தை, அல்லாஹ்வுடைய வல்லமையை, அல்லாஹ்வுடைய குதிரத்தை பற்றி நாங்கள் சிந்திக்கணும். அல்லாஹ் எவ்வளோ வல்லமை இந்த உலகத்தை அவன் படைச்சான், அந்த மனசுக்கு நம்ம எடுக்கணும். அவன் இந்த உலகத்தை கட்டி ஆள்கிறான், இந்த உலகத்தை அழிப்பான், இந்த உலகத்தில் ரிசுக் கலக்கிறான், அவனே என்னை மரணிக்க செய்வான். இப்படி அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றி நாங்கள் அதை பற்றி நாங்கள் யோசிப்போம். அப்போ துனியாவுடைய எந்த விஷயத்தை பற்றி நாங்கள் யோசிக்கக்கூடாது. இது மிக பிரதானமான ஒரு விஷயம். இன்றைக்கி நிறைய நம்ம தொழும்போது என்ன செய்கிறோம், கடையில் உள்ளவங்க கணக்கு பார்க்காங்க, வயலை பற்றி யோசிக்காங்க, விவசாயத்தை பற்றி யோசிக்காங்க, பயணத்தை பற்றி யோசிக்காங்க. அந்த யோசனை வரும், அந்த ஷைத்தான் அதை நம்ம கொண்டாடுவான். அதை நம்ம எடுக்கக்கூடாது, அந்த விஷயத்தை நாங்கள் எடுக்கக்கூடாது. அப்போ தொழுகையில் நாங்கள் கரெக்டாக சரியாக நாங்கள் நிற்கும் பொழுது என்ன சிந்தனை வந்தாலும் நம்மளோட மனசுக்குள்ளாலே அந்த ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடினவனாக அல்லாஹ்வுடைய அந்த சிந்தனை கொண்டாடணும். இப்போ எனக்கு அல்லாஹ்வுடைய வல்லமையே தெரியாது, அல்லாஹ்வுடைய சிறப்பை பற்றி சொல்ல தெரியாது, குறைஞ்சது அந்த சூரத்துல் ஃபாத்தியோட அர்த்தம் தெரியும் தானே. அல்லாஹ் இரக்கமுள்ளவன், அர் ரஹ்மானுர் ரஹீம், அல்லாஹ் அன்புள்ளவன், அவனுடைய அன்புக்கு இந்த உலகத்தில் யாரும் நிகர் இல்லை. எனவே அந்த அன்புள்ளவன் நான் செஞ்ச பாவங்கள் அல்லாஹ் மன்னிப்பான், அல்லாஹ் மீது நல்லெண்ணெய் வைக்கிறது. அப்படி நாங்கள் நினச்சி அல்லாஹை பற்றி நாங்கள் யோசிக்கணும், அல்லாஹை பற்றி நாங்கள் யோசிக்கணும்.
எனவே இன்றைக்கு நிறைய பேருடைய தொழுகை ரூஹானியத்து இல்லை, அதில் ஹுஷு இல்லை, பக்தி இல்லை. இப்போ தொழுகை என்ன? இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். ஒரு ஆள் தொழுதாருன்னா அவ அந்த தொழுகையாள்கிட்ட கெட்டது இருக்காது, தீங்கு இருக்காது, அல்லாவுக்கு பொருத்தம் இல்லாத இருக்காது. தொழுவிட்டு பார்க்குறாரு, சண்டை பிடிக்கிறாரு, தொழுவிட்டு பார்க்குறாரு, பிரச்சனை படுறாரு, தொழுவிட்டு பார்க்குறாரு, வீண் வம்பில் ஈடுபடுறாருன்னா அவர் தொழுகை நீட் இல்லை, அவர் கரெக்டாக தொழுதல்ல. இந்த தொழுகையெல்லாம் சம்பிரதாய தொழுகிற, எல்லாரும் தொழுகிறாங்க, நாமளும் போய் தொழுது போவோம். என்ன தொழுகையாள் என்று எல்லாரும் சொல்லணும், அதுக்காக நம்ம தொழுகிறோம். ஆ சரி, அந்த ஆள் தொழுகிறாள்னு சொல்லணும், அதுக்காக நம்ம தொழுகிறோம். இது அல்லா இடத்துல இந்த தொழுகை வந்து இந்த தொழுகை ஏற்று தரக்கூடிய தராது. எல்லா இந்த தொழுகை மூலம் என்ன கிடைக்குமோ அது நமக்கு கிடைக்காது. அப்போ தொழு முதலாவது அல்லாவோட பேசுகிறது தான் தொழுகை. அல்லாவோட பேசுறது, ஒரு அடியான் அல்லாவோட பேசு. அதனால தான் சஹாபாக்கள் தொழுகைக்கான சந்தோஷப்பட்டாங்க. தொழுகை வந்தோடனே சந்தோஷப்பட்டாங்க, மகிழ்ந்தாங்க. அந்த அளவுக்கு தொழுகையில் நீட்டி நீட்டி தொழுதாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதில் அந்த ஈமாண்ட சுவை இருந்துச்சு. இப்போ நமக்கு சில சுவை இருக்குது, சில பாடல்களோட சுவை நமக்கு இருக்குது, சில டான்ஸுடைய சுவை நமக்கு இருக்குது. சில இடங்களில் போய் இருந்தால் ஒரு ராகத்து ஏற்படுது, சில ஆக்களோட பேசினா ராகத்து ஏற்படுது. ஆனால் தொழுகைக்கு வந்தால் சோம்பேறித்தனமாக இருக்குது, தொழுகையில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது, ஓதுற குர்ஆனை கேட்க விருப்பம் இல்லாமல் இருக்குது, இமாம் கொஞ்சம் நீட்டிட்டா நம்முடைய வெறுப்பை காட்டுறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட தொழுகையில் பலவீனம் இருக்கு. எனவே உள்ளத்தால் நம்ம அல்லாஹ்வை தொழணும், உள்ளத்தால் அல்லாஹ்வை தொழணும். எனவே நம்முடைய கண்கள் அல்லாஹ்வுக்கு முன்னுக்கு நிற்கிறான், அல்லாஹ் முன்னுக்கு நிற்கிறான்னு நினைக்கணும். இந்த தொழுகைக்கு எப்படி வாரம்? ஒரு அத்தர் போட்டு வர மாட்டோம், வீட்டில் உது எடுத்துகிட்டு வர மாட்டோம், சுத்தமான ஆடைகளோடு வர மாட்டோம், ஏனோ தானோன்னு வருவோம், பெட்ரு பெட்டில் இருக்கிற உடுப்போடு இங்கே வருவோம். ஒரு ஜனாதிபதி வரசனா என்ன செய்வோம்? எவ்வளோ கௌரவமாக போவோம், எவ்வளோ நாள் பிளான் பண்ணி போவோம், எப்படி உடுத்து போவோம். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கு ஏற்றமாக நம்ம போவோம். படைச்ச ரப்புல் ஆலமீன் கூப்பிடுவான், ஹையா அலல் சலா ஹையா அலல் ஃபலா. ஆனால் நம்மக்கிட்ட வந்து அந்த இன்ட்ரெஸ்ட். எனவே நாங்கள் மாறணும். இந்த படைச்ச ரப்புக்கிட்ட நான் போகிறேன் நம்ம நினைக்கணும். தொழுகைக்கு வரும் பொழுது இது என்னுடைய கடைசி தொழுகையாக இருக்கலாம் நம்ம நினைக்கணும். இந்த தொழுகை என்னுடைய கடைசி தொழுகையாக இருக்கலாம், அடுத்த வக்துக்குள்ளே நான் மௌத்தாயிருவனோ தெரியாது, யாருக்கும் சொல்லலுமா தெரியாது. அப்போ நாம் ஒவ்வொருத்தரும் தொழும்போது என்ன நினைக்கணும்? இது என்னுடைய கடைசி தொழுகை, ரப்பே என்னோட தொழுகை ஏற்றுக்கொள்வாயாக. அந்த மனோநிலையோடு தான் நாங்கள் தொழ வரணும். அப்போ இந்த மாதிரி கல்வை வந்து உள்ளத்தை வந்து வேறு சிந்தனை போகாமல், வேறு சிந்தனை போனால் நம்மளோட தொழுகை சரியில்லை என்பதை நாங்கள் பார்த்துக்கொள்ளணும். அதே போல் சில சகோதரர்கள் நம்ம பார்க்கலாம். இப்போ சில சகோதரர்கள் அரக்கை சேட்டோட வாரீங்க பள்ளியிலும், அரக்கை டீ சேட்டோட வாரீங்க. இன்னும் சில சகோதரர்கள் முழுக்கையோட வாரீங்க. இப்போ மார்க்கத்துடைய தீர்ப்பெண் இதில் அறக்கையோட வாரது தனி சட்டம். ஆனால் முழுக்கையோட வந்து இதை மன்னிக்கிட்டு இப்படி இப்படி தொழுகிறோம் கூடாது. இது மார்க்கத்தில் இந்த மாதிரி மீ மன்னிக்கிட்டு இப்படி ஒழுவெடுத்துட்டு வந்தோம், இப்படி மன்னிக்கிட்டு தொழும். ஹதீஸ் நேரடியாக வந்த ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஹதீஸ், இப்படி தொழக்கூடாது. ஒதுவெடுத்தால் இதை நாங்கள் எடுத்துட்டுருவோம். எனவே ஹனஃபி மத இமாம் அபூ ஹனீஃபாக்களுடைய கருத்து என்னன்னு சொன்னால், இந்த எனவே இந்த ஹதீஸை வைத்து அறக்கையோட கூட தொழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அறக்கை டீ ஷர்ட்டோட அறக்கையோட வந்து தொழக்கூடாது என்று சொல்லுவாங்க. அப்போ முழுக்கை என்பது வேறு சட்டம், அறக்கை என்பது வேறு சட்டம். அறக்கையோட தொழலாமான்னு கேட்டால் தொழலாம். ஆனால் சில அறிஞர்கள் அதையும் தவிர்த்து கொள்ளுங்க, முழுக்கை வரைக்கும் போடுங்க. ஆனால் முழுக்கையோட வந்து மன்னிக்கிட்டு அப்படி தொழக்கூடாது. இது நம்முடைய தொழுகையில் நாங்கள் செய்யக்கூடிய தவறுகளில் ஒன்றாக இருக்கின்றது. இதை நாங்கள் சீர்திருத்திக் கொள்ள வேண்டிய கடமைப்பாட்டில் இருக்கின்றோம். அதே போன்று இப்போ தொழுதுட்டு இருக்கிறோம், பிந்தி வந்துட்டோம். பிந்தி வரும் பொழுது என்ன செய்யறோம்னா, இமாம் ருக்குவிலிருந்து எழும்பிட்டார், சமி அல்லாஹ் லிமன் ஹமீதான்னு எழும்புறார். எழும்பும் போது நாமளும் டக்குன்னு ருக்குவுக்கு போயிட்டு சமி அல்லாஹ் லிமன் ஹமீதான்னு சொல்லிட்டு ஒரு ரக்காயத்தில் நாம் சேர்ந்துக்கிறது, அது கூடாது. ஒரு இமாமை பின்பற்றி தொழுகிறோம்னு சொன்னால் அந்த இமாம் ருக்குவில் இருக்கும்போது நாங்களும் போய் சேர்ந்துடணும். வந்தோடனே ருக்குவில் போய் சேரலை. முதலாவது தக்பீர் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் இந்த மாதிரி கையை வச்சு கட்டிடணும், தக்பீர் சொல்லணும், அதுதான் ஃபர்து. இதை கட்டுறது அவசியம் இல்லை, சொல்கிறதா ஃபர்து. அல்லாஹு அக்பர் என்று சொல்லிட்டு அதுக்கப்புறம் அல்லாஹு அக்பர்னு போகணும். இப்படி போகும்போது இமாம் எழும்பிட்டார் ஏத்திதாளுக்கு. அப்போ நாம் அந்த ரக்காயத்தை பூர்த்தியாக நம்ம தொழுவோம். அந்த ரக்காயத்தை நாம் என்ன செய்யணும்? பூர்த்தியாக நம்ம தொழுவோம். சரி, அடுத்தது இப்போ தொழுகைக்கு நாம் வந்துட்டோம். வந்துட்டோம்னு சொன்னால் முதலாவது தொழுகை தக்பீர் கட்டினோடனே துவாவுல் இஃப்திதாஹ்னு சொல்லியிருக்கு. துவாவுல் இஃப்திதாஹ் என்றால் முதலாவது துவா இருக்கு. நாம் எல்லாரும் ஒரு துவா ஓதுவோம், வஜ்ஜஹத்து வஜ்ஹி லில்லதி ஃபத்தரஸ் ஸமாவாத். அதில் மூணு துவா இருக்கு. அது மூணையும் நம்ம ஹயாத்தாக்கணும், ஒன்றே ஓதிக்க கூடாது. வஜ்ஜஹத்து வஜ்ஹி லில்லதி ஃபத்தரஸ் ஸமாவாத், அது ஒரு துவா. அதே மாதிரி சுபஹானக்க பிஸ்மிக்க தபாரக் தபாரக்க ஜத்துக்கண்டு வரக்கூடிய இன்னொரு துவா இருக்குது, அதையும் நம்ம ஓதணும். அதே போல் அல்லாஹும்ம பாயித் பைனி ஹதாயா கமா பா அத்த பைனல் மஷ்ரிகி, அதையும் நம்ம ஓதணும். இதில் அதிகமாக நாங்கள் இந்த பாயித் பைனி ஹதாயா நம்ம ஓதணும். அது என்ன அர்த்தம்? அல்லாஹும்ம பாயித் பைனி ஹதாயா கமா பா அத்த பைனல் மஷ்ரிக் வல் மகரிப், கிழக்குக்கு மேற்குக்கு மத்தியில் எவ்வளோ தூரமோ அதே போல் என்னுடைய பாவத்தை எல்லாம் ஆக்கிரு, எங்களை விட்டு ஆக்கிரு. விசாலமான துவா.
யா அல்லாஹ் என்னுடைய அல்லாஹ் நக்கினி மின் ஹத்தாயா, என்னை தூய்மைப்படுத்துவாய், என்னுடைய பாவத்திலிருந்து என்னை தூய்மைப்படுத்துவாயாக. அப்போ அதுவும் முக்கியமான துவா இருக்குது. எனவே பள்ளி ஹசரத்திட்ட மௌலைமாட்ட கேட்டு மூணு துவாக்கள் இருக்குது. நாம் ஒன்றே தான் ஓதி வரோம், வஜ்ஜாத்து வஜ்ஜஹத்து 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 இல்லை, மூன்று துவாக்கள் இருக்குது. அந்த மூன்று துவாக்களை நாங்கள் அதை மாறி மாறி ஒரு லோகருக்கு ஓதுறோம், அசருக்கு ஓதுறோம், இஷாவுக்கு ஓதுறோம், மாறி மூன்றை மூன்றும் சொன்னால் மூன்றும் ஆதாரமானது, மூன்றை நாங்கள் ஓதுவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். எனவே இதுகள் நாங்கள் விடக்கூடிய தவறுகள். அதே போன்று ருக்கு சுஜூதிலே நாம் ஓதுகின்ற சுபஹான ரப்பியல் அலா வபிஹம்திஹி, சுபஹான் ரப்பியல் அலீம் வபிஹம்திஹி. ருக்குல எப்படி ஓதுறோம்னு சொன்னால் சுபஹான ரப்பியல் அலீம் வபிஹம்திஹி, சுபஹான் ரப்பியல் அலா வபிஹம்திஹி சுஜூதில் ஓதுறோம். இதில் ரெண்டு வாசகம் இருக்குது. சரியான ஹதீஸில் வரக்கூடிய வாசகம் என்னென்னா சுபஹான ரப்பியல் அலா, அவ்வளோதான் சுஜூதில் ஓதணும். ருக்குல சுபஹான ரப்பியல் அதீம், இவ்வளவுதான். அப்போ ஏன் வபிஹம்தின்னு ஓதினாங்கன்றால் அது இருக்கு, அது ஒரு பலவீனமான அறிவிப்பில் இருக்கு. பலவீனமான அறிவிப்பில் வரக்கூடிய சுபஹான் ரபியல் அலீம் வபிஹம்திஹி, சுபஹான் ரபியல் அலா வபிஹம்திஹி. அப்போ ஒரு ஆதாரபூர்வமான வார செய்தியை நம்ம செய்கிறதா, ஆதாரம் குறைஞ்சி வார செய்தியை நம்ம செய்கிறதா? இப்போ நாம் தெரியாமல் செய்கிறோம்னா அல்லாஹ் கபூல் செய்வான். நம்ம தெரியாமல் செஞ்சோம்னா நம்மளோட படைச்ச ரப்பு நமக்கு அநியாயம் செஞ்சு அவனுக்கு என்ன நிறையிற, அல்லாஹ் நம்மளை தண்டித்து அவனுக்கு என்ன நிறையிற, அல்லாஹ் நம்மளை இரக்கம் உள்ளவன். எனவே தான் ஒரு மனிதன் மறதியாக அறியாமல் செய்கிறதெல்லாம் மன்னிக்கிறான். அல்ல இப்போ தொழுகையை விடுறதுக்கு காரணம் இருக்கான்னா காரணம் இல்லை. ஆனால் அவன் மறந்துட்டான், அவன் தூங்கிட்டான், குற்றம் இல்லை. இப்போ பாருங்கள், கொஞ்சம் மனநோய் பிடிச்ச ஒரு ஜாகில் சொல்லுவோம், பைத்தியக்காரன், அவனுக்கு நோன்பு கடமை இல்லை, அவனுக்கு தொழுகை கடமை இல்லை, ஏன்னா அவன் ஜாகில். அதே போல் நம்ம வந்து புத்தி அறிக்கும், சில விஷயத்தில் பைத்தியக்காரன் அறிக்கும், ஜாகில் அறிக்கும். இப்போ ஜாகிலுக்கு அர்த்தம் என்ன? பைத்தியக்காரன். இப்போ பைத்தியக்காரன் சொன்னா நம்ம எல்லாரும் கோவப்படுவோம், ஜாகில்னு சொன்னால் கோவப்பட மாட்டோம், அறியாதவன் சொன்னாலும் கோவப்பட மாட்டோம். எல்லாம் ஒரு வாச ஒரு வார்த்தை தான், அந்த சொல்ற முறையில் இருக்குது, எல்லாம் ஒன்று தான். ஜாகிலுக்கு அர்த்தம் அறியாதவன், புரியாதவன். இருந்தால் கொஞ்சம் புரிகிறார்லன்னு சொன்னால் கோவப்பட மாட்டான். இவன் ஒரு பைத்தியாரண்டா ஓங்கி விட்டுருவான். அது ரெண்டும் ஒரு வார்த்தை மக்கள் விளங்குற வகையில். எனவே நாம் மார்க்கத்தில் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாரோம், இப்போ நமக்கு புரியுது இது பிழைன்னு சொல்லி நம்ம விட்டுருவோம். அப்போ இவ்வளோ நாள் செஞ்சனே அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் மன்னிக்க. நம்ம வேணும்னு செய்யலை, நம்ம தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்கிறோம், தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்யணும். ஒரு முக்கியமான ஒரு அதிபராக இருக்கிறவர் சொன்னார், இந்த ஹஜ்ஜி மாதத்தில் அரஃபா நோன்பு பிடிக்கிற இப்போ கிட்டத்துலாம் தெரியுமாம் அவருக்கு, இப்படி ஒரு நோன்பு இருக்குன்னு சொல்லி.
அவர் படித்து டிகிரி முடித்து சர்வீஸ் ஆகி பென்ஷன் போகிற வயசுக்கு வந்தது பிறகு சொல்கிறாரு, எனக்கு இப்போ கிட்டத்தில் இந்த நோன்பு இந்த பத்து நாள் ஹஜ்ஜுடைய பத்து நாள் சிறப்பான நாள், அதில் அமல் செய்கிறது. அது இன்சான் அப்படித்தான். மார்க் நம்மளோட மார்க்கம் வந்து கடல், கடலை போல் படிக்க படிக்க வந்துக்கிட்டே இருக்கு, வாசிக்க வாசிக்க வந்துக்கிட்டே இருக்கு. நம்முடைய மார்க்கம் என்பது கடல், அந்த அளவுக்கு அதில் ஆழமான விஷயம் இருக்குது. அதனால தான் அல்லாஹ் தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன என்ன, அல்லாஹ் சொல்ல, நபியே கேளுங்க, என்கிட்ட நீங்கள் கேளுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். நபி வீடு தாங்கன்னு கேட்கல, காசு தாங்கன்னு கேட்கல, அல்லது எனக்கு பங்களா தாங்கன்னு கேட்கல, இந்த யகூதிகள் இந்த முஷ்ரிக்கீங்கள் வந்து என்ன பாதுகாருன்னு கேட்கல. அல்லாஹ் கே நபியே கேளுங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு இல்மு கல்வியை கொடுன்னு சொன்னாங்க. கல்வியை தாயா அல்லாஹ். இப்னு உயைனா ரஹ்மஹுல்லாஹ் அவர் சொல்கிறார்கள், இந்த வாசகத்தை எப்போ நபி அல்லாஹ் கிட்ட சொன்னாங்களோ அண்டையிலிருந்து மௌத்தாகும் வரைக்கும் நபிக்கு கல்வி மா இல்மு கூடிக்கிட்டே இருந்தேன்னு எழுதியிருக்கிறார்கள். அப்போ இதுதான் விஷயம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்முடைய தொழுகைகளை நாங்கள் சீர் செய்யணும். நாம் நமக்கு ஏற்படக்கூடிய சிறிய சிறிய தவறுகளை நாங்கள் திருத்தணும். இப்போ ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சிட்டோம்னு சொன்னால் அடுத்த தொழுகையில் அதை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக, ரஹ்மத் செய்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.